இல்லை, எத்தனை பிள்ளைகள் தான் இருக்குது? ஒரு ஸ்டூடெண்ட் தானா?
ரிப்போர்ட்டர் நல்லது. இப்போ நான் பதில் சொல்லக்கூடாது, ஹெச்எம் தான் சொல்லணும்.
இல்லை இல்லை, நீங்கள் வேலை பார்க்க இங்கே உள்ள டீச்சர்ஸ் தானே?
வேலை பார்த்தாலும் நான் பதில் அது அவருக்கு இருக்காங்களே,
இல்லை, வேறு யாரும் இந்த ஒரு பையன் தான் இருக்கான், வேறு யாருமே இல்லையா? தான் கேட்டேன்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
ஒரு மாணவருக்காக ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றும் இரு ஆசிரியர்களுக்கும் ஊதியத்தை லட்சத்தில் அள்ளி கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் அருகே மேல சாத்தான்குளம் TNDTA Duxford அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர், மற்றொரு பெண் ஆசிரியர், ஒரு சமையலர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த பள்ளியில் ஒரு மாணவன் மட்டும் படித்து வருகிறான். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அந்த பள்ளியை நேரில் சென்று பார்த்தபோது ஒரு மாணவன் மட்டும் முட்டங்கால் போட்டுக்கொண்டு கரும்பலகையில் தன்னந்தனியே எழுதி கொண்டிருந்தான். அப்போது அந்த அறையில் ஒரு பெண் ஆசிரியர் மட்டும் உள்ளே அமர்ந்திருந்தார். வீடியோ எடுப்பது பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டுக்கொண்டே கையில் செல்போனை எடுத்து தலைமை ஆசிரியருக்கு போன் செய்தார்.
சார், நீங்கள் ஃபோட்டோ எடுக்காதீங்க. இப்போ
சொல்லுங்கள் சொல்லுங்கள், கூடுங்க, உங்கள் ஏஓ வர சொல்லுங்கள். ஏஓ ஹெச்எம் எல்லாத்தையும் வர சொல்லுங்கள். இப்படி வந்திருக்காங்க.
உங்களை யார் வர சொன்னது?
இல்லை இல்லை இல்லை, இப்படி ஒரு ரிப்போர்ட்
அதற்கு முன்பே தலைமை ஆசிரியர் அறையை வீடியோ எடுத்தபோது தலைமை ஆசிரியர் அறையில் ஆள் யாரும் இல்லை. மின்விசிறி மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. அனைத்து அறைகளும் வெறிச்சோடி காணப்பட்டது. 11 மணிக்கு அங்கு வந்த தலைமை ஆசிரியர் எர்பன் சிங் உங்களிடம் யார் புகார் அளித்தார் என்று கேட்டபடியே பேச ஆரம்பித்தார்.
இந்த ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மி அப்படின்னு எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
ம்.
வந்து பார்க்க வந்திருக்கோம்.
அதான் உங்களுக்கு கொடுத்தது யாருன்னு கேட்கேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா 2 டீச்சர்ஸ், நீங்களே சொல்லணும். 2 டீச்சர்ஸ் இருக்கீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க.
ஆ, சரி. ம்
சரியா? இவ்வளோ பெரிய பள்ளி, மெயின்டெனன்ஸ் இருக்குது, 2 டீச்சர் இருக்காங்க, எல்லாமே இருக்குது, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை வந்து நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்த வந்திருக்கோம், அவ்வளோதான்.
எனக்கும் நிர்வாகத்திற்கும் பிரச்சனை இருந்ததால் என்னை பணியிட மாற்றம் செய்தார்கள். இதில் அதிக மாணவர்கள் படித்த பள்ளிதான். என்னை மாற்றியதால் மாணவர்கள் இங்கிருந்து வேறு பள்ளிக்கு மாறி சென்று விட்டார்கள். தற்போது 3 மாணவர்கள் உள்ளனர். அதில் இருவர் வரவில்லை, ஒருவர் மட்டும் வந்துள்ளார் என்று தலைமை ஆசிரியர் விளக்கம் அளித்தார்.
ஒரு நிர்வாகத்தில் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை. என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
சரி.
என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதில் பிள்ளைகள்லாம் வெளியே போயிடுச்சு.
ம்.
இப்போ பழையபடி அந்த ஸ்கூலை எப்படியாவது கொண்டு வந்துங்க சார், நீங்கள் போட்டிருக்காங்க. ஒரு வாரம் ஆகுது. நான் அதுக்குள்ள ஒரு முயற்சி எடுத்துருக்கேன். ஒவ்வொரு வீடாக இப்போ ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன். போய் பிள்ளைகளை அனுப்புங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா உங்களை மாற்றினதுக்காக பிள்ளைகள் மாறிடுமான்னு கேட்கேன்.
என்ன செய்ய போயிருக்காங்க, என்ன செய்ய நான்
இல்லை, அப்படி சொல்லலையே. உங்களை மாற்றுறதுனால நீங்கள் தான் அந்த பிள்ளைகளை வேறு ஸ்கூலுக்கு கொண்டு போனீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
நான் வேறு ஸ்கூலுக்கு கொண்டு போனால் இப்போ நாங்கள் வந்தோடனே கொண்டு வந்துடுவானே.
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் மாறும்போது அந்த பிள்ளைகளை மாற்றிருக்கீங்க. இப்போ வரும்போது மறுபடியும்.
அதான் உங்கள்கிட்ட சொன்னது யாருன்னு கேட்டேன்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்கள் முறையாக நேரத்துக்கு வராத காரணத்தாலேயே மாணவர்களுக்கு முறையாக பாடம் கற்பிக்காததால் இது போன்ற பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து வருவதாக சுட்டிக்காட்டிய சமூக ஆர்வலர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் ஆய்வு செய்து குறைந்த மாணவர்களுடன் படிக்கும் பள்ளிகளில் கூடுதல் மாணவர்களை சேர்க்க முயற்சி எடுக்க வேண்டும் என்கின்றனர். மேலும் ஒன்றிரண்டு மாணவர்கள் தனியாக அமர்ந்து படிப்பதால் மன உளைச்சலும் மனச்சோர்வும் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்றும், பணி செய்யாமல் சொகுசாக குறைந்த மாணவர்களை வைத்துக்கொண்டு அரசு ஊதியம் பெறும் ஆசிரியர்களை அதிக மாணவர்கள் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கு மாற்றினால் அங்கு ஆசிரியர் பற்றாக்குறை நீங்கும் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இது டயோசிஷன் ஸ்கூல் என்பதினால் எங்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, நடவடிக்கை எடுக்க கோரி நோட்டீஸ் மட்டுமே அனுப்ப முடியும் என்று கல்வி அதிகாரி விளக்கம் அளித்தார்.
இல்ல, இவங்க டயசிஷன்ங்கிறனால எங்களுக்கு நிறைய ஆக்ஷன் எடுக்க முடியல. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் நாங்கள் ஏதாவது டீச்சர்ஸை இது பண்ணி நாங்களே போய் நம்ம ஊருக்காரங்கிட்ட பேசி என்ன இது எல்லாம் ரிப்போர்ட் அனுப்பி அவங்க மேலே இது பண்ணுவோம்.
ம்.
இவங்களுக்கு நான் வந்து லெட்டர் தான் கொடுக்க முடியுது. நான் வந்து போனேன் பிள்ளைகள் இல்லை அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்தா அவங்க கரஸ்பாண்டன்ட் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா எடுக்கலையா, லாஸ்ட்ல மிரட்டி கூட ஒரு லெட்டர் கொடுத்தேன்.
ம்.
நான் வந்து சம்பளத்தை ஏன் நிப்பாட்டக்கூடாது, என்ன கற்பித்தல் பணி இல்லை ஒருத்தருக்கு, ஒரு பையனுக்கு ஒரு டீச்சர் இது பண்றாங்க, இன்னொருத்தருக்கு வந்து நான் வந்து கருப்பு சம்பளம் கொடுக்கறது கவர்மெண்ட் லாஸ் தானே, நீங்க ஏன் வந்து மாணவர் சேர்க்கை செய்ய நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் கொடுத்தேன்.
அப்படியா? ம். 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 ஆமா. ஆ.
எதுக்குமே ரெஸ்பான்ஸே இல்லை.
பாலிமர் செய்திகளுக்காக ஸ்ரீவைகுண்டம் செய்தியாளர் முத்துவேல் மற்றும் வேல்ராஜ்.